இங்கே தான்.
என்ன காமிச்சு கொடுத்தீங்க? இது என்னது? ஸ்பேரோவா?
This is புறா.
கலர் பேரட்டா?
அங்க பாரு, வெள்ளை parrot. Parrot.
White colour parrot.
இங்க பாரு, கருப்பு இல்லை மோனே, கிரே. கருப்பு ஒன்று பிள்ளைங்க சேர்த்து வச்சுடு. என்ன ஃபேஸ் தொடச்சு விடு, கண்ணு கொடு.
கொக்கு இல்ல அது. அது வாத்து மக்களே.
சரியா? இந்த ஃபோட்டோ எடுக்கிற.
ம், ஃபோட்டோவா?
கின்னி பிக் சொல்லு. ஆ, கின்னி பிக். ஓகே, கை கொடுத்தீங்கன்னா கையை கடிச்சு துண்டா எடுத்துரும். கொடுத்து பாரு. இது பாரு, என்ன சொல்லு?
இது டார்டோயிஸ்மா. அங்க பாரு, அங்க பாரு.
பெரிய சைஸ் அட்டை ஒன்று உள்ள கிடக்கு.
இது அட்டையா அது?
என்ன என்ன இருக்கு?
ஆ.
கேமராவில் தெரியாது.
இது லவ் பேர்ட்ஸ். லவ் பேர்ட்ஸ் இது.
பிள்ளைக்கு கொடுத்துட்டேட்டி. ரைஸ் சாப்பிடுது. நீ பிள்ளை என்ன சாப்பிடுவ? சோறு சாப்பிடுவியா? அதான் சாப்பிடுது.
கொக்கு இல்லடா அது.
அது போட் மோனே. தண்ணி தூக்கி போட்டுட்டு அதில் ஓட்டணும். நம்ம நாளை 2 டேஸ்க்கு அப்புறம் நம்ம அங்கே போவோம். எங்கே போவோம்? திற்பரப்பு will go, okay?
தீவுக்குட்டி, அம்மா பாரு, அம்மா பாரு.
அதில் நாங்கள் அதில் போய் நிற்கிறோம். எங்களுக்கு ஃபோட்டோ.
ம்.
திரும்ப அம்மை, அம்மை ஒரு திரும்பி லுக் கொடு.
அங்க இருக்கிறது என்னது? ஆ, ஜிராஃபி. சரியா? அங்க போயிருக்கு.
இது கேமல் மோனே.
இது கேமல் இல்ல, ஜிராஃபி. இது என்னது? ஆ, பீகாக். கிட்ட போய் பாரு, போ, பக்கத்துல போ.
வா, அப்பா கையில. இல்லை இல்லை, இவ்வளோ போதும், இவ்வளோ போதும், கொத்திரும்.
பெரியதும்மா.
ஐயா, அங்க மேலே எப்படி செடி தெரியுது?
ம், எங்க? ஆ, மேலே இருக்கு பீகாக்.
இங்க வா, இங்க நிறைய இல்ல. இங்க வா.
ஐயோ குட்டி, என்ன பாக்குறீங்க?
சொல்லு, என்ன பார்க்குற?
அப்பா, அது ஆடி இங்க பாக்குது, இங்க பிள்ளை திரும்பி பாக்குது.
இது பேரட்டோட சவுண்டு தான் அது. கீழே ஒரு பேரட் இருக்கு பாத்தியா? இங்க ஒரு பேரட்.
அதான் சொல்லியம்மா. சுத்தி பாரு.
அதில் குத்த குத்த குத்து.
இங்க பாரு, இங்க பாரு, கடிக்க வருது. ஆமா, என் பிள்ளைய கையை கடிச்சிட்டாங்க.
ம்.
கொன்னு போட்டேன் உன்னை, கொன்னு போட்டேன், கொன்னு போட்டேன். அது இருக்கு.
இதுக்கு வாயெல்லாம் பாரு, முரட்டு வாயா இருக்கு. எப்படியாவது வெளியே வந்திருக்கும், இல்லைன்னா வேற எங்கிறதா வந்திருக்கோம். புரியுதா? இதெல்லாம் பிடிச்சி போட்டிருக்காங்க.
அது இப்ப உள்ள போறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம், அவங்க டீமுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு உண்டானி பார்க்குது, வாய்ப்பு இல்லை.
வாங்க பாரு.
கிடக்கு பத்தியா? ம். ஏ, அங்க அந்த அட்டையடா. வியூ தான் கண்டுபிடிச்சிருக்கான் பத்தியா? அத நான் பார்க்கவே இல்லை.
ம்
குட்டால துங்கி.
தொத்தாத துங்கியா? தொத்தாத துங்கி.
குட்டால குட்டால துங்கி. குட்டால துங்கி.
ட்ரீஸ் வந்து இங்கே பார்க்க முடியுது.
ஓ ஐயே, யூடியூபர் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க.
நிறைய நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ட்ரீஸ். இது பார்த்தீங்கன்னா காட்டு நெல்லிக்காய். இதில் காட்டு நெல்லிக்காய் கூட இருக்கு பாருங்க மேலே.
அதான் இது எல்லாத்துலேயும் இது எல்லாமே நம்மளுக்கு வீட்டிலேயே கிடைக்கும்.
காட்டு நெல்லிக்காய் காய்ச்சிருக்கு பாருங்க, தெரியுதா?
இது அழகாக ஸ்மைல் பண்ணு, இது ஸ்மைல் பண்ணு. இப்படி போனேன், இப்படி பாம்பு அட்டை அட்டை பெரிய அட்டை.
என்னது? வேண்டாம்.
நம்ம இதை அனகொண்டான்னு சொல்லி போடலாமோனே. கால் முளைத்த டான்ஸ் பாரு.
எங்க?
கெட்டி கெட்டி கெட்டி.
டேய், ஏன்டா இப்படி பண்ண?
சாந்த பாருங்க, அத தப்புங்க தப்புங்க.